ஹர ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். தெய்வ வாக்கு ஆன்மீக ஊடகம் சார்பாக உலக ஆன்மீக பக்தர்களை சந்திப்பதில் பெருமகிழ்வு கொள்கிறோம். பைரவரை வழிபட்டால் கஷ்டங்கள் தீரும். பைரவரை, கால பைரவரை வழிபட்டால் கஷ்டங்கள் தீரும். பைரவருக்கு மிகவும் உகந்த தினம் தேய்பிறை அஷ்டமி. பைரவருக்கு மிகவும் உகந்த தினம் தேய்பிறையில் வர அஷ்டமி ஆகும். பௌர்ணமிக்கு பிறகு வரும் தேய்பிறை அஷ்டமியில் பைரவரை வழிபட்டால் அவருடைய அருளை நீங்கள் முழுமையாக பெறலாம். கோவிலுக்கு சென்று பைரவரை தரிசிக்க முடியாவிட்டாலும் வீட்டிலிருந்தே பைரவரை வழிபடலாம். அஷ்டம திதியில் வீட்டிலேயே தீபம் ஏற்றி மனதில் பைரவரை நினைத்து bhairavar மந்திரத்தை உச்சரித்து வழிபட மேன்மை உண்டாகும். bairavar valipadu. நவகிரக தோஷங்கள் நீங்க சதுர்கால பைரவருக்கு செவ்வரளி பூவால் 9 வாரங்கள் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்ய வேண்டும். வறுமை நீங்க தேய்பிறை அஷ்டமிகளில் மாலை நேரத்தில் வில்வம் மற்றும் வாசனை மலர்களால் அஷ்டோத்திரம் சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 11 பைரவ தீபங்கள் நீங்கள் ஏற்ற வேண்டும். இழந்த செல்வத்தை நீங்கள் திரும்ப பெற 11 அஷ்டமிகள் பைரவ தீபங்கள் ஏற்ற வேண்டும். பைரவ தீபம் என்பது மிளகைச்சிறு மூட்டையாக கட்டி, அதாவது மிளகை சிறு மூட்டையாக கட்டி நெய் அல்லது நல்லெண்ணெய் இட்டு தீபம் ஏற்றுவதாகும். சனி தோஷம் நீங்க பைரவருக்கு 9 சனிக்கிழமைகள் சிவப்பு நிற பூக்களால் அர்ச்சனை செய்து 4 பைரவ தீபங்கள் நீங்கள் ஏற்ற வேண்டும். திருமண தடை நீங்க ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் திருநீறு அபிஷேகம் செய்து மிளகு வடமாலை சாற்றி அர்ச்சனை செய்ய வேண்டும். உங்க வீட்டில் செல்வம் செழிக்க தேய்பிறை அஷ்டமிகளில் சதுர்கால பைரவருக்கு சொர்ண புஷ்பம் அல்லது 108 காசுகளால் அர்ச்சிக்க வேண்டும். அந்த காசுகளை வீட்டில் பணப்பொட்டியில் வைக்க செல்வம் தானாக செழிக்கும். ஸ்ரீ பைரவரை வணங்குவதால் வறுமை மற்றும் பகைவர்களின் தொல்லை நீங்கும். மேலும் வியாபார முன்னேற்றம், தனலாபம் மற்றும் அஷ்டம ஐஸ்வர்யங்களும் நிச்சயம் கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த அன்னம் மற்றும் வடையை நெய்வேத்தியமாக நீங்கள் படைக்கலாம். அனுமனுக்கு வடமாலை சாற்றுவது போல் ஆஞ்சநேயருக்கு நாம் வடமாலை சாற்றுவோம். அதே மாதிரி பைரவருக்கும் வடமாலை சாற்றி வழிபடுவது கூடுதல் பலன்களை உங்களுக்கு தரும். கால பைரவரை வழிபடும் முறை: தேய்பிறை அஷ்டமியில் அருகில் உள்ள சிவாலயத்துக்கு சென்று பைரவருக்கு செவ்வரளி மாலை சாற்றி வேண்டினால் தடைகள் தகர்க்கப்பட்டு வாழ்வில் நிம்மதி கிடைக்கும். பைரவருக்கு மிளகு கலந்த சாதம் மற்றும் தயிர் சாதம் நைவேத்தியம் செய்வது மிகவும் மிகவும் சிறப்பானது. பைரவருக்கு வடை மாலை சாற்றி வேண்டிக் கொண்டால் வழக்கு முதலான சிக்கல்களில் இருந்தும் பிரச்சனைகளில் இருந்தும் தீர்வுகள் நிச்சயம் கிடைக்கும். பஞ்சதீப எண்ணெய் வழிபாடு. இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் ஆகியவற்றை தனித்தனியாக அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட்டால் நீங்கள் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது மிகவும் நம்பிக்கையான ஒரு விசேஷம். உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க 6 தேய்பிறை அஷ்டமிகளில் சிவப்பு அரளி பூக்களால் பைரவரை அர்ச்சனை செய்து ஏழை குழந்தைகளுக்கு அன்னதானம் செய்து வழிபட்டால் குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்பது ஐதீகம். கால பைரவரை வழிபட வழிபட கிடைக்கும் நன்மைகள். கால பைரவரை நீங்கள் வழிபட்டால் தர வேண்டிய பணத்தை திருப்பி கொடுக்கும் சூழ்நிலை உருவாகிவிடும். எவ்வளவு பெரிய கடன்களாக இருந்தாலும் நிச்சயம் தீர்ந்துவிடும். வயதானவர்களுக்கு நோயினால் உண்டான உபாதைகள் தீரும். சனியின் தாக்கம் தீரும். வேலை பார்ப்பவர்களுக்கு சம்பள உயர்வு நிச்சயம் கிடைக்கும். தொழில் செய்பவர்களுக்கு வருமானம் அதிகரித்து கொண்டே செல்லும். பணம் சார்ந்த பிரச்சனைகளும் நிச்சயமாக தீர்ந்துவிடும். இது எல்லாமே மிகப்பெரிய மகான்களுடைய சித்தர்களுடைய அனுபவ வாக்காகும். ஆகையால பைரவருக்கு உகந்த நாளான தேய்பிறை அஷ்டமியை மறக்காம ஒவ்வொரு மானிடனும் நினைவில் வைத்து கொள்ளுங்க. ஒவ்வொரு அருகில் உள்ள சிவன் கோயில்லையும் பைரவருக்கு தனி சன்னிதானம் இருக்கும். ஆகையால் மறக்காம பைரவருக்கு போய் ஒரு அட்டண்டன்ஸ் தயவு செஞ்சு போட்டுருங்க. உங்க வாழ்க்கை மிகவும் சிறப்பானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் அமைந்துவிடும். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.